Please subscribe Sadhguru Sai Creations.
So புழுங்கி புழுங்கி நான் சாவுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா மனசுக்குள்ளேயே நம்ம வச்சுருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாரமாக இருந்துச்சுனாக்கா எதுவுமே உங்களுக்கு சோரமாக அமையாது. ஓம் முருகா ஓம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். ஓம் முருகா ஓம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். வார்த்தைகளுக்கு ஒளி அலை உண்டு, ஒளி அலை உண்டு. ஒளிந்து கொண்டிருக்கும் அழகை அழகாக பவுன்ஸ் பண்ணணும், அதாவது எம்போஸ் பண்ணணும். இந்த பிரணவ மந்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிராணாயாமம் பண்ணும்பொழுது தான் உள்ளுக்குள்ளே வந்து சிலிர்க்கும் மிளிர்க்கும். அப்போ என்ன பண்ணுறோம், மந்திரத்தை காலையில் எப்போ சொல்லலாம். அதுக்கப்புறம் ஓம் என்ற பிரணம், அதாவது பிரணவத்துக்குள்ளார வரும் தலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹ்ரீம் அப்படிங்கிறது சக்கரங்களை குறிக்கும். இந்த சக்கரங்களை இயக்கும் சக்தி மாய சக்தி. வீட்டில் சௌபாக்கியம் நிறைந்திருக்க வேண்டும். அதுக்கு ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான் சொல்லியிருக்கோம். ரொம்ப இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக பெரிய ஒரு பாராயணம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அழகாக கிழக்கு முகமாக உட்காந்துட்டு கிழக்கு விளக்கு வைக்கும், சரிங்களா? அதாவது அவ்வளோ அழகான ஒரு பிரைட்டை கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து கண்ணை மூடிட்டும் சொல்லலாம், கண்ணை திறந்து கூட செய்யலாம். ஆனால் மந்திரம் உள்ளுக்குள்ளே இருக்கணும். ஸ்மூத்தாக எங்கே பள்ளம் இருக்கோ அப்படி அப்படி பவுன்ஸ் அப்படியே இறக்கி கொடுக்கணும். டம்முன்னு விழுந்தது ஒன்று இருக்கும், இறங்கிறதே தெரியாது. ஏறி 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 ஏறுமுகமாக இருக்கக்கூடியது தான் முருகனை கும்பிடும் விதம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. முருகப்பெருமானின் அருளோடு பொருளோடு சௌபாக்கியம், சௌபாக்கியம் தரக்கூடிய ஒரு மந்திரம், சௌபாக்கியமான ஒரு வாழ்க்கை, சௌபாக்கியமான வியாபாரம், சௌபாக்கியமான குடும்ப வழக்குகள், அதாவது வழக்கங்கள்னு சொல்லுவாங்க. இதை வ வழக்குகளும் சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய உள்ளார வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வழக்குகள் தான். ஸோ அதை சார்ந்த சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். எது சௌபாக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனைத்து வகையான சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொ சொல் பொருள், அதேமாதிரி பணம் புழக்கங்கள், அது மனக்குழப்பங்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா கலந்தது தான் வாழ்க்கை. குழப்பங்கள் எல்லாம் அப்படியே தள்ளி வச்சிடணும். பண புழக்கங்கள், ஐஸ்வர்ய புழக்கங்கள் இதெல்லாம் வந்து சேரணும். ஸோ புழுங்கி புழுங்கி நான் சாவுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா மனசுக்குள்ளேயே நம்ம வச்சுருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாரமாக இருந்துச்சுனாக்கா எதுவுமே உங்களுக்கு சோரமாக அமையாது, எல்லாம் சோகமாக அமையும். காரணம், நம்ம மனசில் எதை விதைக்கிறோமோ அதை தான் மரமாக வளர்ந்து அது வெயிட் ஆகுதா, நமக்கு பிடிச்ச மாதிரியான சில விஷயங்கள் கொடுக்குதா, பூவா காயா கனியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஓ ஏதோ ஒரு விதை விதைச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று முளைச்சிருக்கும். காரணம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்திகள் சௌபாக்கியமாக இருப்பதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் சௌபாக்கியமாக இருப்பதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய குல தெய்வங்கள் சௌபாக்கியமாக இருப்பதில்லை. இந்த சௌபாக்கியங்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து முருகனின் அருளோடு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். காரணம்னா, கையில் வந்து ஒரு முருகன் வேல் கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சௌபாக்கியம் ஏற்படும். எப்போ சொல்லலாம்? அழகிய வெள்ளி காலையில் குளிச்சுட்டு நம்ம இந்த ஒரு மந்திரம், ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம், ஓம் முருகா ஓம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். ஓம் முருகா ஓம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். இந்த வ வரிகளை மட்டும் உச்சரித்தாலே போதும், நமக்குள்ள மகத்துவமான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். மகத்துவம் மருத்துவத்துக்குள்ளே தான். நம்ம மருத்துவம்னா எல்லாரும் மெடிசன் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய உடல் உள்ளுறுப்புகளில் உள்ள சக்திகளும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் தான். ஸோ அப்போது மகத்துவமான சில விஷயங்களை தூவமாக்க வேண்டும், தூபமாக்க வேண்டும், துளிரிட வைக்க வேண்டும், சரிவர மெயின்டைன் பண்ணணும். இதை யாருமே பண்ணுறதில்லை. இப்படி பண்ணும் பொழுது வார்த்தைகளுக்கு ஒளி அலை உண்டு, ஒளி அலை உண்டு. ஒளிந்து கொண்டிருக்கும் அழகை அழகாக பவுன்ஸ் பண்ணணும், அதாவது எம்போஸ் பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா சில எழுத்துக்கள் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், அது எம்போஸாக போஸ் இருந்துச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். இதேமாரி நம்மளுடைய உள் ஒளியை எம்போஸ் பண்ணுறதுக்கு தான் ஆறா பெருக்கம், ஒளி பெருக்கம், சவுண்ட் அண்ட் லைட்ஸ், ஒளி அலை, ஒளி அலை, இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே ஓம் என்ற பரம மந்திரத்துக்குள்ளே வந்துடுது. இந்த பிரணவ மந்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிராணாயாமம் பண்ணும்பொழுது தான் உள்ளுக்குள்ளே வந்து சிலிர்க்கும் மிளிர்க்கும். அப்போ என்ன பண்ணுறோம், மந்திரத்தை காலையில் எப்போ சொல்லலாம்? வெள்ளிக்கிழமையில் சளி அள்ளி தரக்கூடிய அழகான வெள்ளியில் நம்ம வந்து காலையில் ஒரு ஒரு ஏழு மணி, ஒரு ஏழரை மணி இதுக்குள்ளார முடிச்சிடணும். ஸோ அப்போ ஆறு மணியாக இருக்கலாம், உங்களுக்கு காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு ஒரு சிரமமாக இருக்கலாம். ஆனால் இது வாழ்க்கையே ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. சௌபாக்கியங்களை நோக்கி போகும் பொழுது ஆறு டு ஏழுக்குள்ளே நீங்கள் முடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகபட்சமாக ஒரு ஏழரைக்குள்ளார நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சிங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய சக்திகள், சக்கரங்கள் எல்லாமே மிளிரத் தொடங்கும். அதான் சௌபாக்கிய சக்கரங்களை இயக்கக்கூடிய மந்திரம் ஓம் முருகா. அந்த முருகா என்ற சொல்லுக்கே உருகாதவர்கள் எவரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா. இந்த முருகா என்ற வார்த்தையே வந்து பார்த்திங்கனாக்கா மந்திரம்தான். அதுக்கப்புறம் ஓம் என்ற பிரணம், அதாவது பிரணவத்துக்குள்ளார வரும் தலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹ்ரீம் அப்படிங்கிறது சக்கரங்களை குறிக்கும். இந்த சக்கரங்களை இயக்கும் சக்தி மாய சக்தி. அடுத்தது ஓம், அதுதான் வந்து க கா இடுப்புலேருந்து காலில் வரைக்கும். அதாவது அடைப்பு முடிப்பு நடுவில் இருக்கக்கூடியது தான் மிகப்பெரிய கிடைப்பு. கிடைப்புனா நம்ம என்ன வேண்டுமோ அது கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ அப்போது முருகனின் அருள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ அற்புதமும் கிடைக்காது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா முருகனை அதாவது நம்பி வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. அந்த முருகனுடைய வேல், அதாவது இதை வந்து நம்ம மனசாரமும் சொல்லலாம். நீங்கள் வந்து கையில் ஒரு முருகன் படத்தை வச்சுட்டு சொல்லலாம். இந்த மூன்று ஏதாவது ஒரு வேலை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயம். இல்லை முருகன் படம், இல்லை முருகனுடைய வேலோடைய படம், இல்லைன்னா ஒன்றுமே இல்லையா நீங்கள் கற்பனா, அதாவது மனோஸ்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் ஒரு வேல் வச்சுருக்கிறதா நினச்சாலே போதும், முருகன் ஒரு கையில் பொருள் இருக்குன்னு அவசியம் கிடையாது. அருளோடு சொன்னாலே போதுமான விஷயந்தான். உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்க வேண்டும். வெளி ஒளி என்பது நம்மளுடைய எல்லா சக்திகளையும் எம்போஸ் பண்ணணும். எம்போஸ் பண்ணாலே போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ வீட்டில் சௌபாக்கியம் நிறைந்திருக்க வேண்டும். அதுக்கு ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான் சொல்லியிருக்கோம். ரொம்ப இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக பெரிய ஒரே பாராயணம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓம் முருகா என்ற மிகப்பெரிய மந்திரம் ஆதிசக்தியோடைய உள்ளே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். இது என்ன இருக்குது, மிகப்பெரிய விஷயம். ஆனால் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வெளிப்படையாக பாராயணம் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக இந்த முருகனோட வேலை பார்த்துக்கிட்டாலும் சரி, மனசில் வச்சுக்கிட்டாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டாலும் நம்ம அழகாக கிழக்கு முகமாக உட்காந்துட்டு கிழக்கு விளக்கு வைக்கும், சரிங்களா? அதாவது அவ்வளோ அழகான ஒரு பிரைட்டை கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து ம கண்ணை மூடிட்டும் சொல்லலாம், கண்ணை திறந்துக்கிட்டும் செய்யலாம். ஆனால் மந்திரம் உள்ளுக்குள்ளே இருக்கணும். ஓம் முருகா, ஓம் ஹ்ரீம் ஓம், that's all. இதை மட்டும் பண்ணி பாருங்கள். கண் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஓப்பன் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் முருகனுடைய அருளோடு பொருளோடு அது அழிந்தே போகும். எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்காம ஸ்மூத்தாக எங்கே பள்ளம் இருக்கோ அப்படி அப்படி பவுன்ஸ் அப்படி இறக்கி கொடுக்கும். டம்முன்னு விழுந்தது ஒன்று இருக்கும், இறங்கிறதே தெரியாது. ஏறி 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 ஏறுமுகமாக இருக்கக்கூடியது தான் முருகனை கும்பிடும் விதம். ஸோ முருகனை நம்ம பட்டென்று பற்றி கொண்டால் எல்லா வகையான அருளும் பொருளும் அருகனாக வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேல் என்ற சொல் மிகவும் சிறப்பான ஒன்று. ஸோ முருகனை நம்ம இந்த மாதிரி வகையில் நம்ம கொண்டு போகணும்னு கேட்டிங்கன்னா சௌபாக்கிய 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 வாழ்க்கை கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.